விகடனின் உலக சினிமா.
இந்த தடவை உலக சினிமா சீரீஸ்ல நாம பார்க்க போற படத்தோட பேரு ஒசாமா. வழக்கமா ஹீரோவோட பேரு தான் படத்துக்கு பேரா வைப்பாங்க. ஆனா இதுல ஹீரோயினோட பேரை படத்துக்கு பேரா வச்சிருக்காங்க. அந்த காரணத்தை நான் கடைசியில் உங்களுக்கு சொல்றேன். குடும்ப வறுமை காரணமா ஒரு பெண் ஆணா மாறுறது தான் இந்த ஒசாமா படத்தோட கதை. நம்ம ஹீரோயின் இருக்கிற நாட்டுல Taliban இயக்கத்தினால நிறைய ஆபத்து வருது. அந்த நாட்டுல பெண்கள் ஒரு ஆண் துணை இல்லாம வெளில போகக்கூடாது, ஆண்கள் மட்டும்தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சட்டம் கூட இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில ஆண்களே இல்லாத ஒரு குடும்பத்துல நம்ம ஹீரோயின் பிறந்திருக்கா. அந்த 12 வயசு குழந்தையோட நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஹீரோயினோட வீட்டுல அவ, அவங்க அம்மா, அவங்க பாட்டி மட்டும்தான். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத ஒரு குடும்பம். ஸோ இந்த நேரத்துல அந்த குழந்தைய ஆண் குழந்தையா மாத்தி வேலைக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. குழந்தையோட கூந்தலை வெட்டி இறந்து போனவங்க அப்பாவோட சட்டையை போட்டு அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு கிட்டேயே ஆண் குழந்தைன்னு சொல்லி வேலைக்கு சேர்த்து விடுறாங்க. தினமும் அவ வீட்டுக்கும் வேலை பார்க்குற டீ கடைக்கும் போயிட்டு வர்றப்போ உயிரை கையில புடிச்சிட்டு பயந்துகிட்டே போயிட்டு வருவா. அப்படி ஒரு நாள் வீதியில போயிட்டு இருக்கும்போது அங்க சாம்பிராணி போடுற ஒரு பையன் இவன் ஒரு பொண்ணு அப்படின்றத கண்டுபிடிச்சிருவான். வேற வழி இல்லாம அவனை சமாளிச்சுட்டு நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு ஓடி வந்துடுவா. அதுக்கு அடுத்த நாள் Taliban இயக்கத்தை சேர்ந்த ஒரு வில்லன் இவளோட பிஹேவியர் மேலையும் பாடி லாங்குவேஜ் மேலையும் சந்தேகப்பட்டு இவ வீடு வரைக்கும் பின்னாடியே வருவான். அதுக்கும் அடுத்த நாள் எல்லாரும் பாக்குறபடி இவளை ஒரு வேன்ல ஏத்துவான். அந்த டீ கடைக்காரர் எவ்வளவோ கெஞ்சியும் இவளை விடுவிக்க மறுத்துடுவான். அந்த வேன்ல ஏறி போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவ போறது பின்லேடன் தலைமையில உருவான Taliban இயக்கத்துக்குன்னு சொல்லிட்டு. அங்க ஆண் குழந்தைங்களுக்கு குரான் பயிற்சி, துப்பாக்கி சுடுறதுக்கான பயிற்சி, ஆயுதம் ஏந்தறதுக்கான பயிற்சி எல்லாம் கொடுத்து Taliban இயக்கத்துக்காக தயார் செய்வாங்க. இந்த ஒரு கட்டத்துல தான் ஒரு பெண் அப்படின்றது தெரிய வந்துருச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியாம நம்ம ஹீரோயின் திணற காட்சி ரொம்ப அழகா இருக்கும். நம்ம ஹீரோயின் பயப்படுறதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு சூழ்நிலையும் உருவாகுது. ரொம்ப அதிகமா பயப்படுறா அப்படின்றதுக்காக அவளுக்கு ஒரு தண்டனை கொடுக்கறாங்க. ஒரு கிணத்துல கயிறை கட்டி தொங்கணும், அதுதான் தண்டனை. அது மட்டும் இல்லாம அவன் பயம் போகிற வரைக்கும் அங்கேயே தொங்கணும் அப்படின்னு கட்டளை வேற. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ கிணத்துல இருந்து மேல வரா. அப்ப அவ பெரிய மனுஷியானதை அந்த இயக்கத்தோட பெரியவர் உணர்றாரு. இத்தனை நாளா ஆண் குழந்தைன்னு வேஷம் போட்டு ஏமாத்துனதுக்காக பொது இடத்துல அவளை கொல்றதுக்காக கூட்டிட்டு போறாங்க. ஆனா சாவை விட கொடுமையான ஒரு விஷயம் அந்த இடத்துல நடக்குது பாஸ். ஒரு 70 வயசு கிழவன் அவ செய்த தவறுக்காக நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அந்த தாத்தாவுக்கு இவ 4வது தாரம்னு. அன்னைக்கு நைட்டே அவளுக்கும் அந்த தாத்தாவுக்கும் முதலிரவு வேற. இப்படி ஒவ்வொரு நொடியும் பொண்ணா பிறந்ததுக்காக பயப்படுற விதமா அந்த படம் நகருது. இந்த படத்தோட இயக்குனர் Taliban இயக்கத்தை தாக்கி இது வரைக்கும் பல படங்கள் எடுத்திருக்கார். அதனால இவரோட வீட்டுக்குள்ள புகுந்து அவங்க எல்லாத்தையுமே காலி பண்ணிருக்காங்க.
இந்த படத்தோட கதை நியூஸ் பேப்பர்ல வெளியான ஒரு உண்மை சம்பவம். இப்ப படத்தோட பேருக்கு வருவோம். படத்துல நம்ம ஹீரோயினை மத்த பசங்க கிண்டல் அடிக்கும் போது அவளை காப்பாத்த வர்றது சாம்பிராணி போடுற பையன்தான். எல்லாரும் இவன் ஒரு பொண்ணு மாதிரி இருக்கான், இவன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் கெத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒசாமா அப்படின்னு அந்த பையன்தான் இவளுக்கு ஒரு பேர் வச்சு அவளை காப்பாத்துவான். படத்தோட மிகப்பெரிய பலம்னு பார்த்தா ஹீரோயினா வர்ற அந்த சின்ன பொண்ணு தாங்க. வயசான கிழவன் கூட போன்னு சொல்லும்போது நான் எங்க அம்மா கிட்ட போறேன்னு அவ கதற காட்சி இருக்கே, நம்மளையும் அறியாம நம்ம கண்ணில் தண்ணியை கொண்டு வந்துரும். இதே மாதிரி உலக சினிமா சீரீஸ்ல நிறைய திரைப்படங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு